இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இதுதான். இது ரஃப்யூஸ் ட்ரெஸ். இந்த பாருங்க, பாப்பா சட்டை இருக்குன்னா இங்க பாருங்க, எல்லா கலர்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்க. தான் பாருங்க, எல்லாமே சோட்டா பீம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது ஃபேன் தான். பாப்பா சாட்டை பாப்பா. அசிங்கமா ஆக்கி ஓடி ஏன் இப்படி பண்ற? இது சாட்டாதான் சாட்டை பாப்பா, சாட்டை சாட்டை சூட் பாப்பா. எல்லா வேலையும் கொட்டி ஸோ
ரெண்டே இப்படி விரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய பாப்பாவுக்கு வாங்கின ரஃப்யூஸ் ட்ரெஸ். இது எங்கே வாங்கினோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சீப்பாக நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் நாவல்ட்டி வாசலில் ஒருத்தங்க விற்பாங்க. இதோட ரேட்டு வெறும் 30 ரூபா. இந்த டிஷர்ட்டோட ரேட்டு வெறும் 30 ரூபா. இதுவும் 30 ரூபா தான். இந்த ஃபேண்டு வந்து வெறும் 20 ரூபா கொடுத்து தான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட்டாக விற்பாங்க. நாவல்ட்டிக்கு வாசலில் ஒரு அண்ணன் விற்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப ரேட் கம்மியாக வேணும், ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, பிள்ளைகளுக்கான ட்ரெஸ்ஸு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நாவல்ட்டி வாசலில் ஒரு அண்ணன் விற்பாங்க. அதோட வீடியோவும் இதில் சேர்த்து போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா அந்த அண்ணன்ட்ட போய் வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அண்ணன். இது ரோட்டு கடை தான். நீங்கள் ஜங்ஷனில் எந்த கடையில் போய் ரோட்டு கடையில் வாங்கினாலும் இவ்வளோ சீப்பஸ்ட்டாக இருக்காது. இந்த கடையில் நீங்கள் வாங்குங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த அண்ணன் கடையில் வெறும் 5 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும், மேக்ஸிமம் 100 ரூபா தான். இந்த கடையை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ரேட்டு கம்மி பண்ண மாட்டாங்க.